நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு மேக்னெட் கான்டாக்டர். ரெண்டு விதமான ஓவர்லோடு இருக்குது. OLR ரெண்டு விதமாக இருக்குது. அது எதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம மோட்டரை யூஸ் பண்ணுறது தண்ணீர் இழுக்க பயன்படுத்துகிறோம், அப்புறம் தண்ணியை தள்ள பயன்படுத்துகிறோம், மிக்சருக்கு பயன்படுத்துகிறோம், சில பம்புகளுக்கு டிஃப்ரெண்ட்டாக உள்ள பம்பு லாங்காக தள்ளுறதுக்கு, கிட்ட எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். மோட்டர் கியரோட அட்டாச்மெண்ட் அந்த மோட்டருக்கும் ஸ்டார்டிங் சிஸ்டத்தை பயன்படுத்துகிறோம். டிஓஎல் ஸ்டார்டர் எப்படி மேக் பண்ணுறேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு மேக்னெட் கான்டாக்டர் வச்சுருக்கேன். அந்த மேக்னெட் கான்டாக்டரில் மேலே 3 டெர்மினல், கீழே 3 டெர்மினல் இருக்குது. சைடில் 2 ஆக்சிலரி டெர்மினல் இருக்குது. இதுக்கு வந்து பவர் 110 ஆக்சிலரி சப்ளை கொடுப்போம். மேலே உள்ள 3 கான்டாக்டர், மேலே உள்ள 3 டெர்மினல், அந்த 3 டெர்மினலுக்கும் மேக்னெட் எனர்ஜிஸ் ஆன உடனே கீழே உள்ள 3 டெர்மினலுக்கு பவர் ரிலீஸ் ஆகும். அந்த ரிலீஸ் ஆகக்கூடிய பவரில் நம்ம ஓவர்லோட் ப்ரொடெக்ஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவோம். இந்த ஓவர்லோட் ரிலேவில் 2 ஆக்சிலரி டெர்மினல் இருக்கும். அதாவது NO ஒரு செட்டு, NC ஒரு செட்டு, அப்படின்னு 2 டெர்மினல் இருக்கும். கரண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறது இருக்கும். ரீசெட் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு பட்டன் வச்சுருப்பாங்க. இது நார்மல் ஓவர்லோட் ரிலே. இந்த overload relay normal overload relay தான். இதோடைய அவுட்புட்லேருந்து ஒரு கரண்ட் ரியாக்டர் மூலமாக இன்கமிங்க்கு நம்ம கனெக்ட் பண்ணுவோம். இதில் 3 அவுட்புட்லேயும் 3 கரண்ட் ரியாக்டர் போட்டிருப்பாங்க. நம்ம ஒன்றில் எடுக்கக்கூடியது ஒன்றில் இன்கமிங்கில் கனெக்ட் பண்ணணும். 3 கேபிளுக்கும் 3 லைனுக்கும் அதே மெத்தடில் நம்ம கனெக்ட் பண்ணணும். அதாவது 1 2 3 3 லைன் இருக்குது. கீழே வர 3 லைன்லேயும் அவுட்புட்டில் இந்த கரண்ட் ரியாக்டர் வச்சுருப்பாங்க. அந்த கரண்ட் ரியாக்டரை நம்ம கரெக்டாக 1லேருந்து வரத்த 1ல் கனெக்ட் பண்ணணும், 2லேருந்து வரத்த 2ல் தான் கனெக்ட் பண்ணணும். மாற்றி கனெக்ட் பண்ணால் நமக்கு அவுட்புட் வராது, ட்ரிப் ஆகிடும். இந்த ஓவர்லோட் ரிலே எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம 4 போல் மோட்டர் யூஸ் பண்ணுறோம். சில இடத்துல சீக்கிரம் வந்து அதோடைய ரேட்டிங் ஸ்பீடு அடைஞ்சிரும். சில இடத்துல ரேட்டிங் ஸ்பீடை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். 30 செகண்ட், 25 செகண்ட் அந்த மாதிரி டைம் எடுத்துக்கும். அந்த இடத்துலலாம் நம்ம இந்த கரண்ட் ரியாக்டரை பொருத்துனதை போட்டோம் அப்படின்னா நமக்கு மோட்ரு வந்து ஸ்ட்ரிப் ஆகாமல் கரெக்டான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கும். அந்த டைம் ரேஷியோ இது மாற்றி கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி நம்மளை மோட்ரை வந்து ஸ்டார்டிங் செஞ்சிடும்.
இது மேக்னெட் கான்ட்ராக்டோடைய பவரை போட்டிருக்காங்க. சிங்கிள் ஃபேஸில் 11 கிலோ வாட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 40 ஆம்பியர் ரேட்டிங். 3 ஃபேஸில் 22 கிலோ வாட்டுக்கு 40 ஆம்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் ஓவர்லோடு ரிலே. இதில் வந்து கரண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். இது கரண்ட் ரியாக்டர் பொருத்தப்பட்ட ஒரு ஓவர்லோடு ரிலே. இதுலேயும் கரண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்கும். மேக்ஸிமம் கரண்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான அளவு மோட்டருடைய எவ்வளோ கெப்பாசிட்டியோ அதுக்கு ஏற்ற போல் அதோடைய கரண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதாவது மோட்டருக்கு 20 ஆம்பியர் மேக்ஸிமம் அப்படின்னா 1.95% அதிகமாக வரும். அப்படி தான் அதை கரண்ட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு தேவையான கரண்ட் மேக்ஸிமம் ஸ்பீடை அடையிறதுக்கு, அதுக்கு அடைஞ்ச பிறகு அது நார்மலாக ஆகிடும். அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண நமக்கு தேவையான கரண்ட்டை கொடுக்கணும். எதுக்காக இது இந்த ஓவர்லோட் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ப்ளோவர் அப்புறம் ஹீட்டரை ரெடியூஸ் பண்ண கூலிங் ஃபேன் வச்சுருப்பாங்க. அந்த கூலிங் ஃபேனுக்கு தேவையானதை ஸ்டார்ட் பண்ண அதிகமாக ஸ்பீடு தேவைப்படும். சடனாக ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்பீடை அச்சீவ் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இது நார்மலாக ஒரு பம்பு, வாட்டர் பம்பு, அதுக்கு உள்ளதுக்கு நார்மல் ரிலேவை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் 2 போல் மோட்டராக இருந்தால் ஸ்பெஷலாக நம்ம 2 போல் மோட்டரை ப்ளோவருக்கு யூஸ் பண்ணுவோம். அது ஸ்பீடு வந்து 3000 RPM ஸ்பீடில் சுற்றும். அந்த RPM ஸ்பீடை மேக்ஸிமம் ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த டைமை மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஓவர்லோட் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணோன்னா நமக்கு மோட்டார் வந்து ஸ்டார்டிங் டைமில் ட்ரிப் ஆகாமல் இருக்கும். கரண்ட்டை கண்ட்ரோலாக நம்ம மோட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.